ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடரானது கோலாகலமா துவங்க போகுது. அதற்கு ஒரு முன்னுதாரணமா தான் இந்த ஐபிஎல் mega auction ஆனது சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு வேளையில தான் மொத்தமா இருக்கக்கூடிய பத்து ஐபிஎல் அணிகள்ல ஐந்து அணிகளுக்கு புதிய கேப்டன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலமானது சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஐபிஎல் ஏலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஐந்து அணிகளுக்கு புதிய கேப்டன்கள் தேடப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மெகா ஏலமானது நடந்து முடிஞ்சிருக்கு. பத்து அணிகளுமே அவங்களுக்கு தேவையான வீரர்களை வாங்கியிருக்காங்க. இதன் மூலமா ஐந்து புதிய கேப்டன்களை தேர்வு செய்ய இருக்காங்க. நடப்பு சீசன்ல இருக்கக்கூடிய பத்து கேப்டன்கள் யாரா இருக்கலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். நடப்பு சாம்பியனா இருக்கக்கூடிய கே கே ஆர் பொறுத்தளவுக்கு கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரை ரீடைன் செய்யாம விட்டு கொடுத்துட்டாங்க. இதனால கே கே ஆர் அணி புதிய கேப்டனை கொண்டு வந்தாகணும். அந்த வகையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கே கே ஆரோட புதிய கேப்டனா அஜிங்க்யா ரஹானே இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை ரஹானே இல்ல அப்படின்னா வெங்கடேஷ் ஐயரை கேப்டனா நியமிக்கவும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கடந்த சீசன்ல இறுதி போட்டி வரைக்கும் வந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட கேப்டனா இருந்த பேட் கமின்ஸே எஸ்ஆர்எச் ஓட கேப்டனா தொடருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு ரிஷப் பண்ட் தான் கேப்டனா இருந்தாரு. ஆனா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரிஷப் பண்ட்டை ரீட்டைன் செய்யல. இதனால கே எல் ராகுல் புதிய கேப்டனா நியமிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. கே எல் ராகுல் இருந்த அதே இடத்துக்கு தான் இப்ப ரிஷப் பண்ட் வந்திருக்காரு. இருபத்தி ஏழு கோடிக்கு ஏலம் எடுத்திருந்தாங்க ரிஷப் பண்ட்டை. சோ லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு ரிஷப் பண்ட் கேப்டனா இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு. குஜராத் டைட்டன்ஸை பொறுத்தளவுக்கு கடந்த சீசன்ல கில் தான் கேப்டனா இருந்தாரு. கண்டிப்பா இந்த தடவையுமே அவர் தான் கேப்டனா தொடருவாரு. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு பெரிய பிரச்சனையா இருந்ததே கேப்டன்சி தான். அதன் காரணத்தினாலதான் இந்த மெகா ஏலத்துல ஸ்ரேயஸ் ஐயரை கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. கண்டிப்பா அவருக்கு தான் கேப்டன் பதவியை வழங்குவாங்க. மும்பை இந்தியன்ஸ் கேப்டன்சில பயங்கரமான பிரச்சனை இருந்துச்சு. எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல. சோ கேப்டன்சில மாற்றம் நடக்கும், திரும்பவும் Rohit Sharma வே கேப்டனா வருவாரு அப்படின்ற மாதிரி மும்பை ரசிகர்கள் அவரோட எதிர்நோக்கி காத்திருந்தாங்க. பட் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த தடவையுமே Hardik Pandya தான் கேப்டனா தொடருவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சஞ்சு சாம்சன் தான் நிரந்தர கேப்டனா இருப்பாரு. ஆர்சிபி அணியை பொறுத்தளவுக்கு பழைய கேப்டனா இருந்த ஃபாஃப் டூப்ளசி வேற டீமுக்கு போயிட்ட காரணத்தினால இப்ப விராட் கோலியை புதிய கேப்டனா நியமிக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி ஆர்சிபிக்கு கேப்டனா இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவுக்கு ருத்ராஜ் கைக்வாட கடந்த சீசன்லயே கேப்டனா அறிவிச்சிட்டாங்க. இதனால நடப்பு சீசன்லயுமே அவர் தான் கேப்டனா தொடர இருக்காரு.